அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மேஷராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை தான் பார்க்க போகிறோம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகம் உள்ளவங்க மேஷராசி. எதற்கும் துணிந்தவங்க மேஷராசி. நேர்மை, கடமை, கருணை மூன்றும் உடையவங்க இந்த மேஷராசிக்காரங்க. மேஷராசி அன்பர்கள் நம்ம கூட இருந்தாங்கன்னா ஒரு யானை கூட இருக்கும்போது எந்த அளவுக்கு சப்போர்ட் கிடைக்குமோ அந்த அளவுக்கு சப்போர்ட் மனசளவில் கொடுப்பாங்க. ஃபினான்ஷியல் அளவுக்கு கொடுப்பாங்களான்னா அவங்களே ஃபினான்ஸ்க்காக தானே போராடிட்டு இருக்காங்க, அவங்க எப்படி ஃபினான்ஸ் கொடுப்பாங்க? மேஷராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய தை மாதம் தித்திக்கும் மாதமா இருக்க போது எந்த ஒரு விஷயத்தையும் உடனடியாகவும் நினைத்த மாதிரியாகவும் சுபமாகவும் முடிக்கக்கூடிய மாதம்னு சொல்லலாம். நினைத்ததை நினைத்த நேரத்துல செய்ய முடியும். நினைச்ச விஷயம் நடக்காம இருந்தது இல்லையா, அது மாறி புது தெம்பும் தைரியமும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாக்கு பலிதம்ங்கிறது இருக்கும், உங்க எண்ணம் ஈடேறும். ஏன்னா உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் பொருளாதார விஷயமா இருக்கட்டும், திருமண விஷயமா இருக்கட்டும், இல்லை வேலை வாய்ப்பே இருக்கட்டுமே, அதில் சாதகமாக இருந்ததா அப்படின்னா சாதகமாக இல்லை. எதிலுமே ஒரு ஏற்றம்ங்கிறது இல்லாமல் முன்னேற்றத்துக்காக நீங்கள் கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்க, சொல்லப்போனால் ஓடிக்கிட்டே இருக்கீங்க. என்னைக்காவது ஒரு நாள் வெற்றி கிடைச்சிராதா, நம்ம என்னைக்காவது ஜெயிச்சிட மாட்டோமா, அந்த சக்சஸ் கிடைச்சிராதா அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையில குடும்ப பாரத்தை சுமந்துக்கிட்டு ஓடக்கூடிய ராசி மேஷ ராசி. தன்னை பற்றி சிந்திக்காத ராசி, நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்காக பாடுபடுற ராசி. அதே நேரத்துல பிரச்சனைன்னு வந்துடுச்சுன்னா சுற்றி உள்ளவங்க துரோகம் பண்ணவங்களா இருந்தாலும் முதுகுல குத்துனவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு போய் உதவி செய்யக்கூடிய ராசி இந்த மேஷ ராசி. காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசி. உங்க ராசி அதிபதி செவ்வாய் பகவான் இந்த மாதத்துல உச்சம் பெறுகிறார். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது செவ்வாய் பிப்ரவரி நான்கு தமிழ் இருபத்தி ஒன்று தனுசு ராசியிலிருந்து மகரத்துக்கு போறார். மகரத்துக்கு செவ்வாய் செல்லும் போது மகர வீட்டுல செவ்வாய் உச்சம். ஒரு உச்சமாவோ பலமாவோ ஒரு கிரகம் இருக்கும்போது நூறு சதவீதம் பலம் அடையும் காரணத்தினால சிறப்பு பலன்கள் கிடைக்கும். உங்க ராசி அதிபதி உங்க லக்னாதிபதியா இருக்கட்டும், உச்சமடையும் போது நினைத்ததை தாண்டி இலக்கை தாண்டி முன்னேற முடியும். இப்ப நீங்க படிப்புல ரொம்ப ஸ்லோவா இருக்கீங்க, படிக்க மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு நல்லா படிப்பு புரிய மாட்டேங்குது, உங்களுக்கு படிக்கணுங்கிற எண்ணமே இல்லை அப்படின்னா அது அனைத்தும் சாதகமாக மாறும். இது தொடக்க கல்வியாக இருந்தாலும் சரி, உயர்கல்வியாக இருந்தாலும் சரி, வெற்றிங்கிறது நிச்சயம் உண்டு. முக்கியமாக வேலை வாய்ப்புங்கிற விஷயத்துல நமக்கு வேலை கிடைக்குமா அப்படிங்கிற விஷயத்துல ஓடி ஒளிஞ்சி உட்கார்ந்துட்டு இருந்தீங்க இல்லையா, ஏதோ அஞ்சு பத்து ரூபாய் கொடுத்தா கூட போதும்னு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க இல்லையா, இனிமே உங்களுக்கு நல்ல வேலை, நிரந்தரமான வேலை, ஏன் இன்னும் சொல்ல போனா கை நிறைய சம்பளத்துடன் கூடிய வேலைங்கிறது நிச்சயம் கிடைக்கும். உங்களுடைய இண்டிவிஜுவல் மரியாதைகள், இண்டிவிஜுவல் சிறப்பம்சங்கள்ங்கிறது அதிகரிக்கும். ஒரு போட்டித் தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கீங்க, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கீங்க, அரசாங்கத்துறை ரீதியான தேர்வுக்கு படிக்கிறீங்க, இல்லை நீங்கள் என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும் காலம். மார்கழி மாதம் வரைக்கும் இல்லை நான் நீட் கிளியர் பண்ண மாட்டேன், நான் மாறலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ஒவ்வொரு மேஷராசிக்காரங்களும் தை மாதத்தில் ட்ரை பண்ணி பாருங்க, முயற்சிகள் பலிதமாகும். முக்கியமாக ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராசி அதிபதி செவ்வாய் பலம் பெறும்போது அரசியல் பயணமாக இருக்கட்டும், ஆன்மீக பயணமாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், எதிலுமே அடுத்த லெவலுக்கு அச்சீவ் பண்ணுறதுக்கு என்ன வழி, நம்ம அடுத்த லெவலில் முன்னேறணுங்கிறதுக்கு என்ன செய்யணுங்கிற ஒரு தெளிவான சிந்தனைங்கிறது உங்கள் மனசில் பிறந்துரும். இந்த மாதத்தில் உங்களுக்கு பல சாதகமான விஷயங்கள், பல சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும். தை மாதம்னு எடுத்துக்கிட்டால் மூன்று முக்கியமான விஷயங்கள் மேஷ ராசிக்கு உண்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை, பரிகாரம், இறையருள். இந்த மூன்றும் இந்த மாதம் முழுவதும் உண்டு. நம்பிக்கைங்கிறது என்னன்னா இறைவனை வணங்குறது. செவ்வாயை அதிபதியாக கொண்ட மேஷராசி அன்பர்கள் தைப்பூசம் அன்னைக்கு விரதம் இருந்தோ இல்லை கோவிலுக்கு போயோ அர்ச்சனை பண்ணியோ இறைவனை வணங்கினா வெற்றிகள் இருமடங்கா உண்டு. பரிகாரம்னு பார்த்தா தை அமாவாசை அன்னைக்கு பித்ரு சாபம் நீங்கக்கூடிய உன்னதமான நாள். உங்களுக்கு குலதெய்வ சாபமோ பித்ரு சாபமோ தந்தை வழி சாபமோ சுற்றியுள்ளவங்க உங்களை பார்த்து வெறுப்படைகிறாங்க அப்படின்னா அதிலிருந்து விடுபடலாம். முக்கியமா தைப்பொங்கல் இறை அருள் முழுவதுமா கிடைக்கக்கூடிய நாள். இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே சூரிய பகவான் மகரத்துக்கு செல்கிறார். உங்க ஐந்தாம் வீட்டு அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி மகரத்துக்கு செல்வதால உங்களுக்கு குலதெய்வ அருள் கிடைக்கும். இந்த குலதெய்வ வழிபாட்டை வீட்டில் செய்யறதுக்கும் ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் இந்த ஆண்டின் துவக்கத்திலேயே நடக்கிறதுக்கு இந்த மாதத்தை நீங்க சரியா பயன்படுத்திக்கலாம். இந்த மாதத்துல அஷ்டலக்ஷ்மி கடாட்சியமே கிடைக்கும்னு சொல்லலாம். ஏன்னா சோமவாரம், அதுவும் பொங்கல் அன்னைக்கு இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா ஒவ்வொரு மேஷராசி என்பர்களுக்கும் அஷ்டலக்ஷ்மியுடைய பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். முக்கியமா உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள், குழப்பங்கள், மன அழுத்தங்கள் எல்லாம் ஒவ்வொன்றா விலகக்கூடிய மாதம்னு சொல்லலாம். மெயினா புதன் பகவான் உங்க மூன்றாம் வீட்டதிபதி, முயற்சி ஸ்தானாதிபதி பெயர்ச்சியாரார். இந்த மூன்றாம் வீட்டதிபதி என்ன செய்யறாருன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல மகரத்துக்கு போறார். அதாவது தை பதிமூன்று ஆங்கில மாதத்துல இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சியாரார். புதன் சுக்கிரன் இவங்களுடைய சேர்க்கை உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாகவே இருக்கும். அதுவும் புதனும் சூரியனும் இணையும் போது எண்ணிலடங்கா நல்ல விஷயங்கள் கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். ஏன்னா முயற்சி ஸ்தானம் வலுவடையுது. புதன் புத்திக்காரகன், அதனால எந்த விஷயத்த எப்படி செய்யணும், எப்படி யோசிக்கணும், எதை செஞ்சா நமக்கு லாபம், எதை செஞ்சா நமக்கு பெஸ்ட்டுங்கிற ஒவ்வொரு விஷயமும் ஒன்றன் பின் ஒன்றா உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்க போகுது. நிறைய நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வீடாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், சுப நிகழ்ச்சிகள், ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறதா இருக்கட்டும், வீடு வாங்க போறீங்க, ஒரு வாஸ்து பூஜை பண்ணுறீங்க, எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி வாகன யோகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. பழைய வண்டியை பழுது செஞ்சு புதிய வண்டியை மாற்றக்கூடிய அமைப்பு உடையவங்க நீங்கள். திருமணத்துக்கு இவங்க தான் நமக்கு கரெக்டாக இருப்பாங்கங்கிற முடிவையும் செய்யலாம். இந்த மாதத்துல உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் சற்று அக்கறை தேவை. அதே நேரத்துல விரயங்களை கட்டுக்குள்ள வச்சு சேமிப்பை அதிகரிக்க செய்யணும். மெயினா குழந்தை செல்வம், திருமண பாக்கியம், லவ் ஸ்டேட்டஸ் எல்லாமே சாதகமா முடியும். குழப்பங்கள் நீங்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றலாம். நினைத்ததை கண்டிப்பா செய்ய முடியும். இந்த மாதம் உங்களுக்கு இன்னொரு சக்சஸான விஷயம் என்னன்னா, சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு பயணிக்கிறார். அதாவது விருச்சகத்துல இருந்து தனுசுக்கு போறார். உங்க குடும்பஸ்தானாதிபதி கலத்திரஸ்தானாதிபதியான சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துக்கு செல்லும் போது என்ன ஆகும்னா, வரவேண்டிய பணம் கண்டிப்பா வந்து சேரும். நீங்க தைரியமா இனிமே செயல்படலாம். ஏன்னா பணம் தான் ஒரு விஷயத்துல ஆதாரமே. அந்த பணம் வராம எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, பணம் கொடுக்காம எவ்வளோ தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்தீங்க, திருமணம்ங்கிற விஷயம் எவ்வளோ கஷ்டப்படுத்துச்சு, எவ்வளவு எதிர்பார்ப்பை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துச்சு, எவ்வளோ தலைவலியை கொடுத்துச்சு, எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு. எல்லாத்துக்கும் நிச்சயமா ஒரு நிம்மதி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மெயினா ஒரு விஷயம், ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களும் சுக்கிரன் பலம் பெறுவதால திருமணம் இந்த மாதத்துல கட்டாயமா உங்களுக்கு இருக்கும். நிச்சயமா திருமணம் நடந்துரும்னே சொல்லலாம். கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். வரவேண்டிய பணத்தை கண்டிப்பா போய் கேளுங்க, அந்த பணம் உங்களுக்கு வந்து சேரும். நீங்க தைரியமா இருக்கலாம். முக்கியமா மேக்சிமம் ஒரு விஷயம், சந்திராஷ்டம நாட்கள்ல மட்டும் சற்று கவனம் தேவை. மனக்கவலைகள் நீங்கும். கணவன் மனைவி நல்ல ஒரு தாம்பத்திய வாழ்க்கையிலும் சரி, விட்டு கொடுத்து செல்லும் வாழ்க்கையிலும் சரி, கண்டிப்பா நல்லது நடக்கும். வீண் விரயங்கள் குறையும், சுப விரயங்கள் அதிகரிக்கும். அரசாங்க தேர்வுல வெற்றி பெறுவீங்க. சனி பகவான் சாதகமா, அதுவும் லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு சனி கொடுக்கும் போது யாராலையும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு பணம் வரும். உங்களுக்கு பணம் வரும்போதே அதை சேமிக்க பழகுங்க. அதே மாதிரி பகைமை மறையும், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். கோர்ட்டு கேஸு விஷயங்கள் கண்டிப்பா உங்களுக்கு சாதகமா முடியும். அதே மாதிரி அனைத்து விதமான பிரச்சனைகள், விவசாயமாகட்டும், தந்தை வழி பிரச்சனைகளா இருக்கட்டும், இந்த கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இடம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் இருக்கு அப்படின்னா கூட அது எல்லாமே சாதகமா முடியும். முக்கியமா என்னன்னா பணம், பொருளாதாரம், வேலைவாய்ப்பு மூன்றுமே திருப்தியை கொடுக்கும். வேலைவாய்ப்பு, நினைத்த வேலை உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். கை நிறைய சம்பாதிக்கலாம். நினைச்ச இடம், டிரான்ஸ்ஃபர் இல்லாத வாழ்க்கை, இது எல்லாமே இந்த மாதத்துல உங்களுக்கு உண்டு. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.